செல்லம்மா செல்லம்மா, ஏதோ இதோ இதோ என் செல்லம்மா, வருங்கால சகதர்மணி. ஐயோ ஐயோ, பிறந்தது பொண்ணு இங்க இருக்கு. ஆமா, பெத்தது உங்க அப்பா எங்க?
பாத்தியாடி உன் பிருத்திவிராஜனை.
அங்கவஸ்திரம் போட்டவெல்லாம் பிருத்திவிராஜா.
அட கடவுளே,
ஐயோ, காரணம் பார்த்து கடவுளே நான் சொன்னேன். என்ன பதிபக்தி கண்ணா கண்ணா.
ஐயோ சைக்கில, நீங்க எல்லாம் ஏன் காதலிக்கிறீங்க?
பறந்துகிட்டே போதே ஒண்ணு வீணடிக்க கூடாது. ஆமா, நான் எதையுமே வேஸ்ட் பண்றது இல்ல. அது மாத்திரம் இல்ல, கோயில்ல வேற போய் காலட்சேபம் கேக்குறேன்.
என்ன உணர்றீங்க?
நான் வழக்கமா பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்கேன். கோயில்ல வேற என்ன நடக்குது? வெள்ளி திருமணம், தமயந்தி சுயம்பரம், மீனாட்சி கல்யாணம், இதே மாதிரி கல்யாண காலட்சேபமாவே கேட்டு கேட்டு எனக்கு ஆசை வந்துருச்சு.
இந்தாங்க சின்ன பண்ண, எத்தனை நாளைக்கு இப்படியே வந்து பாத்துட்டு பாத்துட்டு போவீங்க? இப்போ எங்க அப்பா வருவாரு, அவர்கிட்ட உங்க காதலை பத்தி சொல்லி ஒரு முடிவுக்கு வாங்க. இல்ல
முன்னாடி அம்மா அப்பா அப்பான்னு பயமுறுத்துற. அப்பா இல்லாம அப்புறம் நீ எப்படி? நான் கூப்பிட்ட உடனே கூடவே ஓடிடணும். அதுக்கப்புறம் தான் காதலே ஆரம்பம். புரியுதா உனக்கு?
எங்க அப்பா ராஜபாட்டு ரங்கதுரை ரொம்ப கோவக்காரர் தெரியுமா?
ஆமா, கிழிச்சாரு பெரிய உங்க அப்ப. உங்க அப்ப
எங்க அப்பா, எங்க அப்பா
எங்கப்பா வந்த?
என் வீட்டுக்குள்ள யார கேட்டுறாங்க வந்த?
ஏடுறா கால கேட்கறதுக்காகத்தான் இந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கிறேன். சம்மதமா இல்லையான்னு. உன்னது இல்ல, இனிமே இது என்னது?
ஆமாப்பா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவர் இஷ்டப்படுவாருப்பா.
யோ ராஜபாட்டு, ஒழுங்கா மரியாதையா செல்லம்மாவை என் கூட அனுப்புறியா? இல்ல நான் தள்ளிட்டு போயிடுவேன்.
ராஜபாட்டு ரங்கத்தோட மகளை கட்டிக்கிறதுன்னா அவ்வளவு சுலபமா போச்சா? எனக்கு மாப்பிள்ளையா வர்றவன் எப்படி இருக்கணும் தெரியுமா?
எப்படி?
தலை சிறந்த நடிகனா இருக்கணும், இல்லைன்னா பாடகனா இருக்கணும்.
இவர் நல்லா பாடுவாருப்பா.
உன்னை கேட்கல,
நான் பாடுவேன். வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை, நீ வாராய்.
இந்த வருஷம் எமனே வந்து தடுத்தாலும் சரி, உன் கல்யாணம் நடந்தே தீரணும்.
பழைய மிலிட்டரியா மஜாக்கானா மாமா மெடல கவனி.
அப்பா, நான் சத்தாலும் இந்த சுப்புவை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
நீ செத்தாலும் எப்படிடா?
மேகலா என்ன கல்யாணம் செஞ்சுக்கல, நான் தூக்கல தொங்குறது உறுதி மாமா.
எப்ப தூக்கல தொங்க போற?
அது எப்படிமா திடீர்னு சொல்ல முடியும்? அவனுக்கு வேண்டிய சௌகரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்தா தொங்குவான்.
எல்லா சௌகரியத்தையும் நானே தேடிட்டேன். செடி ஒண்ணு நட்டு இருக்கிறேன், வளர்ந்து மரமான உடனே தூக்கல தொங்கிடுவேன்.
அது ரொம்ப நாளாகுண்டா. என்கிட்ட ஒரு ரெடிமேட் மரம் இருக்குது, வர்றியா?
ஏன் இப்படி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவனுக்கு என்ன குறைச்சல்? SSLC வேற படிச்சிருக்கான், ஆனா பாஸ் பண்ணலையே.
ஏன் பண்ணல?
சொல்லு.
நான் பாஸ் பண்ணா அத்தை 1000 ரூபாய் பரிசு தரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ஏன் வீண் செலவு வைக்கணும் தான் நான் ஃபெயில் ஆயிட்டேன்.
இவன் பேசும்போது என்ன செய்யறதுன்னே புரியலம்மா.
பாஸ் பண்ணாட்டா என்ன? இவனுக்கு அவ, அவளுக்கு இவான்னு எப்பவோ முடிவு பண்ணியாச்சு.
ஆமா, 39ல முடிவு பண்ணோம், உடனே உலக யுத்தம் வந்துச்சு.
ஏன் நான் அப்பவே அவதரிச்சுட்டேனா?
நீ அப்பவே அவதரிச்சிருந்தீன்னா இந்த மாதிரி இருப்ப.
என்ன இருந்தாலும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஏமா?
வாங்கப்பா சொல்றேன்.
ஐயோ அத்தை, மாமா தனியா போறாரு, லஞ்சம் வாங்குற பழக்கம் உண்டா?
சும்மா இருடா, குரங்கு பையன்.
அப்பா, உங்க மக நம்பிக்கை துரோகியா மாறதை நீங்க விரும்புறீங்களா?
தியாகியா மாறத விரும்புற.
அப்பா, என்ன தியாகம் பண்ண விடுங்கப்பா.
செய்ய
வந்து நான் 2 வருஷத்துக்கு முந்தையே ஒருத்தரை காதலிச்சுட்டேன்ப்பா.
2 வருஷத்துக்கு முந்தி ஒருத்தரை தானே காதலிச்ச? காதலிச்சியா?
ஐயோ, காதலிச்சிட்டியா? யார் பர்மிஷன்ல காதலிக்க விட்டீங்க மிலிட்டரி?
ஐயோ ஐயோ, பால் கணக்கு எழுத போறவளுக்கு படிப்பு எதுக்குன்னு சொன்னனே, கேட்டீங்களா? காதலிச்சுட்டோம் காதலிச்சுட்டோம்.
இந்தா உனக்கு தான் தெரியல, தெரிஞ்சவ செய்யட்டும் விடு.
சும்மா இருங்க. யாரு அவன்?
அவர் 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 பெரிய பணக்காரருமா, லட்சாதிபதி, பெரிய கோடீஸ்வரர்.
ஏண்டி ஆச்சரியப்படுறியா, ஏப்ப விடுறியா?
நல்லா படிச்சிருக்காரு, ரொம்ப அழகா இருப்பாரு.
ஐயோ ஐயோ, என் பொண்ணு காலேஜ் போய் ஒழுங்காதான் படிச்சிருக்கா.
ஐயோ அத்தை, நீ ஜோக்கரா மாறிட்டே, நான் அவுட்டா மாமா?
நீ எப்போ அவுட்ரா? அடிச்சாடா அத்தை பல்டி. நீ ஒருத்தனை காதலிச்சியே, அவனை இப்பவே கூட்டுவான்.
இப்பவா? அவர் எங்க இருக்காரு தெரியாதே.
இடம் தெரியாமையா காதலிச்ச?
இல்ல இல்ல தெரியும், அவரு ப்ரொஃபசர் வீட்டுக்கு போயிருக்காரோ லைப்ரரிக்கு போயிருக்காரோ தெரியாதுப்பா.
குழந்தைய போட்டு ஏன் மிரட்டுறீங்க? நாளைக்கு தான் வரட்டுமே.
நாளைக்கு கூப்பிட்டு வரேன்ப்பா.
இப்ப எனக்கு அவசரம், நாளைக்கே வரட்டும். நாளைக்கு அவன் வரல, உனக்கும் இந்த சுப்புக்கும் கல்யாணம் நிச்சயம்.
அப்பா பாப்பா பாப்பா,
மிஸ் மிஸ், ஏன் ஏமா அழுறீங்க? இந்தாம்மா. மிஸ் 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 மிஸ், ஏமா அழுறீங்க?
நான் ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்றீங்களா?
என்ன பரிசு சந்தேகமா? எந்த பாடம் வேணா கேளுங்க, நான் சொல்லி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப எதெல்லாம் அங்க? ஐயோ,
என்னங்க, இந்த துணியை அந்த கிளையில கட்டுங்க.
ஓ, ஊந்தி ஆடணுமா? இதுக்கு போய் அழுவாங்களா அவங்க? ஆனா துணி நீட்ட பத்தாத,
நல்லா இறுக்கி பலமா கட்டுங்க.
என்னையே தாங்கும், கவலைப்பட வேண்டாம். சரியாச்சு. இந்த அங்க கட்டணுமா?
முனையில சுருக்கு போடுங்க.
சுருக்கா? சுருக்கு போட்டா அதை போட முடியாது. நான் போடுறேன்பா, ரொம்ப சொன்னா கேட்கணும். இந்தா போட்டாச்சு.
கொஞ்சம் கையை கொடுங்க, தூக்குங்க.
அப்பா
இத என் கழுத்துல மாட்டுங்க.
கழுத்துலையா? பேசி பண்ணி போங்க. போட்டு. சரியா இருக்கா? நல்லா இருக்கு.
இப்ப என்ன கீழே தள்ளி விடுங்க.
ஐயோ, செத்து போயிடுவேன்.
அதுக்காக தான் தள்ள சொல்றேன்.
நீ சாகணுமா? ஏன் ஏன் அழற?
என் முகத்தை பாருங்க, நான் அழகா இல்ல?
ஆமா அழகா இருக்கியே. ஆமா, கண்ணாடி பார்க்கறதே இல்லையா?
முதல்ல என்ன தள்ளி விடுங்க.
ஐயோ, செத்து போவீங்க.
இல்லைன்னா நானே
ஐயா ஐயா, என்ன வம்பா இருக்கு. இந்தா இந்தா வா. ஏன் சாகணும்?
வந்து எங்க அப்பா என்ன ஒரு பைத்தியக்கார மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிட்டாரு.
வந்து அப்பா ஐயோ, ஆட்டா ரொம்ப பரிதாபமா இருக்கு.
அதனால நான் ஒருத்தரை லவ் பண்றதா போய் சொல்லிட்டேன்.
அது போய் சொல்லலாம். 1000 போய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னா 5000 போய் சொல்லி லவ் பண்ணா எல்லாம் பண்ணலாம்.
என்னங்க நீங்க இறக்கு குணம் உள்ளவர் தானே?
என்னங்க, இல்லாட்டி போனா கழுத்தை சுருக்கு இருக்கும்போது தள்ளி விட்டுக்க மாட்டேன். பரிதாபப்பட்டேன் ரொம்ப.
அதனால நீங்க தான் என் காதல.
ஐயோ ஐயோ, முடியாது.
சும்மா நடிப்புக்காக தான் சொன்னேன். இன்னைக்கு ஒரே ஒரு நாளுக்கு மட்டும்தான்.
நடிப்பா ஏமா, ஒரு நாளாவது அரை நாளாவது சமாள முடியாது. புத்தாது கொடு.
வரப்போறீங்களா இல்லையா?
முடியாது முடியாது.
இல்லைன்னா மரத்தடி தூக்கு கொலை, நான் சத்து போயிடுவேன்.
போவா, நீ செத்து போன எனக்கு நான் போயேன்.
நான் எழுதி வச்சுட்டு செத்து போவேன்.
என்னது?
நீங்க தான் நான் கொலை பண்ணீங்கன்னு.
வா வா வா.
இல்ல வாங்க.
பரவாயில்ல, கொலைகாரன் கெட்ட பேர் வாங்கிறத விட காதலிச்சுதான் பரவாயில்ல. ஆனா ஒரு நாள் தான் வருவேன், கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க.
சரி சரி வாங்க. டாடி டாடி,
என்னம்மா? Who is this gentleman?
அதான்பா நான் சொன்னேன், அவர்தான் இவரு.
ஓ, நீதான் என் பொண்ண காதலிச்சியா?
ஐயோ சத்தியமா உங்க தலையை அடிக்கிறேன், நான் காதலிக்கிறேன்.
என்ன சொல்ற?
அதாவதுப்பா, அதாவது முதல்ல அவர் என்ன காதலிக்கல, நான் தான் அவரை முதல்ல காதலிச்சேன். அதேதான் சொல்றாரு. ஆமா
ஆமா ஆமா ஆமா,
ஆமா.
Good good. ஏம்மா பேரு?
மேகலா.
அவர் பேரு மேகலா. ஆமா, ஆம்பளைக்கு கூடவா மேகலான்னு பேர் வைக்கிறாங்க?
இல்லப்பா, அது என் பேரு.
உனக்கு தான் நான் பேர் வச்சேனே, என்கிட்டே சொல்ற. அவர் பேரை கேட்டா
தெரியாது.
தெரியாது. மிஸ்டர் தெரியாது, நல்ல பேரு.
ஐயோ இல்லப்பா, அவர் பேர் தெரியாது.
2 வருஷமா காதலிக்க இன்னும் பேர் தெரியல.
தெரியும்பா தெரியும்.
சரியா
அதாவதுப்பா, அதாவது என் வாயால புருஷன் அவர் பேரு எப்படிப்பா சொல்ல முடியும்?
சொல்ல முடியும்.
வெக்கமா?
நான் புருஷனா?
இந்த மேன் என் பொண்ணுக்கு காதலிக்க மாத்திரம் இல்ல, பண்பாட்டை காப்பாத்தவும் தெரியும். தெரியுமா? இப்ப சொல்லுவோம் பேர் என்ன?
Muthu Muthu Muthu.
Muthu. Good name, good boy, good height, good personality, good age. Okay, come on.
Okay
Okay, எதுக்கு ஓகே?
Come on. எங்க போறீங்க? வாங்க.
எங்க? ஐயோ துப்பாக்கி வச்சிருக்காரு. ஏதாவது
சொத்து புத்துன்னு வளர்றீங்க. மரத்தடி, தூக்கு, தற்கொலை.
மாத்தடி தூக்கு பயமுத்தாத. நான் என்ன வேணாலும் சொல்லு.
அப்பா, நான் சொல்றதுக்கெல்லாம் தர ஆட்டணும்.
தலையாசுமா?
ஆமா.
உலகத்துல எத்தனை பேர் சாமான் சாமி போய் தலையாசம் தெரியுமா? நான் ஒருத்தன்.
வாங்க
துப்பாக்கி வேணா சொல்லு.
வாங்க, உட்காருங்க.
Sit down.
உட்காருங்க.
பர்வதா, பர்வதா,
டாடி கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டீங்களா மாமா?
யார் வந்திருக்கா பாத்தியா?
டாக்டரா? ஐயோ மாமா, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கா? என் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு எப்படி அட்டாக் வரலாம்?
இவர் மேகலாவோட காதலர்.
அதனால நம்மளுக்கு என்ன வந்தது? காதலனா? நான் ஒரு காதலை இந்த வீட்டுல இருக்கிறப்ப புது காதலனை நீங்க நுழைய விட்டுருக்கீங்க. உன்னை அப்படியே கட்டி
ஏய், நீ கடிக்க வேண்டியது முறுக்கு கடி.
மேகலா, எனக்கு பயமா இருக்கு. இல்ல பேசாம
எந்த காதலன் ஜெயிப்பான்னு பாத்துருவோம். புடி இந்த கண்ணாடியை முன்னால புடிங்க. உருக்க பாக்குறீங்களா? குத்திடுவேன். ஐயோ செத்துட்டேன். என்னங்கோ, உங்களை என்னால ஜெயிக்க முடியாது. என் காதல் தெய்வீக காதல். தயவு செய்து இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியே போயிட்டு காலை பிடிச்சு கேட்கிறேன்.
நமக்கு வேண்டாம். ஐயோ,
ஐயோ மாமா, என் கண் முன்னாடியே உன்னொருத்த கையை பிடிச்சி இழுக்கிறாளே.
அது நம்ம தான், பேசாம இரு.
ஏன் தம்பி, வீட்டுல எல்லாரும் சௌக்கியங்களா?
அப்பா அம்மா இருக்காங்களா?
ரெண்டு பேர் இருக்காங்க.
கூட பிறந்தவங்க?
ஒரு அண்ணன், ஒரு தங்கச்சி.
மூன்றுக்கு மேல் எப்பொழுதுமே வேண்டாம். அப்பவே உங்க அப்பா பர்த் கண்ட்ரோல் ஆதரிச்சிருக்காரா?
உங்க அப்ப எதையுமே ஆதரிக்கல. நீ பிறந்து என் தாலி அறுக்கிற. என்ன மிருகண்டி?
சும்மா இருங்க.
உனக்கும் தெரியாதா? உங்க அப்பா என்ன செய்யறார்?
வயல்ல வேலை.
என்னது?
அதாவதுப்பா, அவங்களுக்கு 1000 ஏக்கர் நிலம் இருக்கு.
பொய், அபத்தமான பொய். இதை நான் மறுக்கிறேன். 15 ஏக்கராவுக்கு மேல் ஒருவர் நிலம் வைத்திருக்க கூடாது. அதுதான் நில உச்ச வரம்பு சட்டம்.
அது எஸ்டேட். அங்க வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்னு இவங்க அப்பா கார்லயே போய் பாத்துக்கிட்டு வருவாரு.
கார்லையா?
அப்படியா? அண்ணன் என்ன பண்றாரு? அவங்க அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லா மில்லையும் பாத்துக்கிட்டே இருக்காரு.
எல்லாம் இல்லையுமா?
தங்கச்சி
தங்கச்சி
மில்லு கேன்டீன்ல மாவு அரைக்குவேன்.
அவர் தங்கச்சி லேடி டாக்டர்மா, எம்டி. அடுத்த மாசம் அமெரிக்கா போகுது.
மேலா
மருத்தடி. ஆமா, உங்க பங்களா எங்க இருக்கு?
ஏதுங்க பங்களா?
பாக்கெட்ல இருக்கு, எடுத்து கொடுங்க. முண்டா வரும்போது பங்களா கையில எடுத்துக்கிட்டு வருவாரு. கேள்விய பாரு.
பேசாம இருங்க.
ஏன் பேசாம இருக்கிறது? உங்க பங்களா எந்த ஊர்ல இருக்குங்க?
ஏதுங்க பங்களா?
ஆமா, ஏது பங்களா? எல்லாம் அரண்மனை மாதிரி வீடுங்க. பேலஸ் சொன்னாதான் புரியும்.
மேகலா,
மரத்தடி.
ஏமாமா, இவர் அடிக்கடி மேகலா மேகலான்னு கூப்பிடுறாரு, அது கைய கைய தடை வருது. என்னது அது? என்னங்க அது?
என்னமோ அது, அதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
அதாவது அவருக்கு புகழ்ச்சின்னா பிடிக்காது. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்காரு. அந்தஸ்து வரும்போதுதான் அடக்கமா இருக்கணும். அதுதான் அவர் பிலாசபி.
பாத்தியா பர்வதம் என் மகளை?
அவ நான் பெத்த மவ, என்னை ஏமாத்த மாட்டான். என் ராஜாத்துக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
அத்தா எங்கடி நான் வருது?
பழக்கம் போல பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி கொடு, போய் சேருவான். இதே பழக்கம்.
பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கி போறதுக்கு அவ்வளவு ரோஷம் கட்டு போய் நான் ஒண்ணும் இல்ல, டிக்கெட் எல்லாமே போவேன் தெரியுமா? ஊருக்கு போய் எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்களெல்லாம் என்ன செய்யறேன் போ.
ஐயா படிக்கணும்.
ஆமா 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 ஆமா, மேகலா அவரை கொண்டு போய் விட்டுடு.
சரிப்பா.
நீ வந்துடு, படிக்கணும். Good boy, good girl.